ஓசூரில் தகுதியுள்ள மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தளி சட்டமன்ற உறுப்பினர் டி. ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஓசூர் சாராட்சியர் அலுவலகம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஓசூர் மாநகராட்சி பகுதியில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு புறம்போக்கு நிலங்களில் வீடு கட்டி அரசுக்கு வரி செலுத்தி வாழ்ந்து வரும் பொதுமக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர், தளி சட்டமன்ற உறுப்பினர் டி. ராமச்சந்திரன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வீரபாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுடன் அவர்கள் ஓசூர் சாராட்சியரிடம் வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மனுக்களை அளித்தனர்.
உண்பதற்கு உணவு இவற்றை அரசு சட்டமாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே ஒவ்வொரு பிரஜைக்கும் ஆட்சியாளர்கள் சொந்தமாக வீடு வேலை வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே சட்டமாக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து மக்கள் மன்றத்தில் மட்டுமல்ல நாடாளுமன்றத்திலும் இங்கு இருக்கின்ற எல்லா அரசியல் கட்சிகளும் வேடிக்கை பார்த்தது. கம்யூனிஸ்ட் கட்சி எங்களுடைய மாநில செயலாளர் இந்த தா பாண்டியன் தலைமையில் 10,000 பேர் திரண்டு வந்து நாங்கள் சொன்னோம், ஒரு வீடு அல்ல ஒரு செங்கலை கூட தொடவிட மாட்டோம் என்று தடுத்து நிறுத்தி எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு பட்டா கேட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்தினுடைய தலைவர்.
அப்படின்னு நம்ம ஆளுங்க வந்துட்டாங்க. நானா இருண்ணா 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 இருண்ணா. ஓகேண்ணா.
ஒரு 10 பேர் வாங்க, அதிக பேர் வேணாம். வீரபாண்டியன் எங்களோட கட்சியுடைய மாநில துணை பொதுச் செயலாளர்.
கவர்மெண்ட்லையும் நோட்டீஸ் கொடுத்து ரெண்டு கவர்மெண்ட்லையும் இடிக்க வந்தாங்க வீடுங்க. அப்போ நாங்கள் தான் எங்கள் கட்சி சார்பாக எங்களுடைய மாநில செயலாளர் தா பாண்டியன் இருந்தார். அவர் தலைமையில் வந்து இடிக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தியிருக்கோம்.
முன்னாடி எங்களுக்கு வந்து ரூல்ஸ் படி இன்கம் வந்து 3 லட்சம் மேலே இருக்கக்கூடாது. 3 லட்சத்துக்குள்ளே இருக்கவங்களுக்கு தான் ஃப்ரீ வீடு. 3 லட்சத்துக்கு மேலே இருந்தால் அந்த நில மதிப்பு என்னவோ அதை.
ஏழை மக்களை கவனத்தில் கொண்டு தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நிலப்பட்டா அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அறிவித்ததை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழு வரவேற்றிருக்கிறது. இங்கே நீண்ட நெடுங்காலமாக தோழர் ராமச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்களும் தோழர் லகுவையா அவர்களும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி ஆட்சியர்களை சந்தித்திருக்கிறார்கள், அதிகாரிகளை சந்தித்திருக்கிறார்கள், அமைச்சர்களை சந்தித்திருக்கிறார்கள். தொடர் போராட்டங்கள் மூலமாக நிலமற்ற ஏழைகளுக்கு நிலம், பட்டா இல்லாத மக்களுக்கு பட்டா என்கிற மிக நீண்ட நெடிய போராட்டத்தினுடைய நிறைவாக இன்றைக்கு ஆட்சியரை சந்தித்து ஒரு மனு தந்திருக்கிறார்கள். அதன் மீது அவர் பரிசீலிப்பதாக உறுதியளித்திருக்கிறார். இது குறித்த முழு விவரங்களை கட்சியினுடைய நிர்வாக குழு உறுப்பினரும் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான தோழர் ராம.
கடந்த பல ஆண்டுகளாக 40-50 ஆண்டுகளாக சாமானிய மக்கள், உழைக்கும் மக்கள் தங்களுடைய உழைப்பால் கஷ்டப்பட்டு சம்பாதித்து வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் மாநகராட்சிக்கு வரியை செலுத்துகிறார்கள். அதே போல நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு குடிநீர் இணைப்புக்கான வரியை செலுத்துகிறார்கள். மின்சாரத்துக்கான வரியை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பட்டா வழங்க வேண்டும் என்று அவர்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்தும் கடந்த 40-50 ஆண்டு காலமாக அவருடைய கோரிக்கை நிறைவேறவில்லை. தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஓசூர் மாநகராட்சி பகுதியில் உள்ள தகுதி படைத்த அனைவருக்கும் அந்த வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள், சாராட்சியர், மாவட்ட ஆட்சியர் சந்தித்து, அதே போல வருவாய்த்துறை அமைச்சர்களையும் சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். அதே போல சட்டமன்றத்திலும் நீண்ட நெடுங்காலமாக குடியிருக்கின்ற வீடுகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் நான் சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நகராட்சி மாநகராட்சி பகுதிகளில் நீண்ட நெடிய காலமாக குடியிருப்பவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என்று 86,000 வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும் என்ற ஒரு நல்ல அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாங்கள் அதை வரவேற்கிறோம். அவ்வாறு பட்டா வழங்கும் போது அரசு அதிகாரிகளோ அல்லது அதிகாரம் படைத்தவர்களோ யாரெல்லாம் தகுதி இருக்கிறார்களோ அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் பல பேர் இன்றைக்கு ஓசூர் மாநகராட்சியில் நிலத்தின் மதிப்பு பல மடங்கு இருக்கிறது. ஒரே பெயரால் பல பேர் இன்றைக்கு வீடுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பட்டா வழங்கக்கூடாது என்று சாராட்சியை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். சாராட்சியரும் வருவாய்த்துறை அதிகாரிகளை அனுப்பி வைத்து அரசுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு அரசு யாருக்கெல்லாம் வீட்டுமனை பட்டா வழங்கப்படலாம் என்ற ஒரு விதிமுறைகளை உருவாக்கி இருக்கிறது. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு நிச்சயமாக தகுதி படைத்த அனைவருக்கும் நாங்கள் பட்டா வழங்கப்படும், அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே யாரெல்லாம் தகுதி படைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். அதே போல தொடர்ந்து பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா பெற்றுக் கொடுக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.